நம்முடைய இந்த வர்மக்கலை தொழில் முறை பயிற்சி, இதைத்தான் நம்ம சித்தர்கள் வந்து உடம்புல 72,000 நாடிகள் இருக்கு. இந்த 72,000 நாடிகள் உடம்புல 7 மையங்களில் நிலை கொண்டு இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அனகதம், விசுத்தி, ஆக்னா, துரியம். இந்த 7 சக்கரங்களும் ஒரு உயிரில் நிலை பெற்று இருக்கு. இந்த வர்ம சிகிச்சை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சிவக்கலை. எப்படி அப்படின்னா இந்த கலை வந்து எப்படின்னா ஒரு கூர்மையான ஆயுதம் மாதிரி. இதை வச்சு நல்ல விளைவை ஏற்படுத்துறதும் கெட்ட விளைவை ஏற்படுத்துறதும் இதை கற்றுக்கொள்பவர்களுடைய மனநிலையை பொறுத்ததுதான். இது வந்து ஒரு ஆயுதம் மாதிரி தான். நல்லவர்கள் கைக்கு போனால் பாதுகாப்புக்கு பயன்படுத்துவாங்க, கெட்டவங்களுக்கு கைகளுக்கு போனால் அதை தீய வழியில் பயன்படுத்துவாங்க. அதனால தான் சித்தர்கள் வந்து நம்ம மக்களில் பார்த்துருக்கோம், கடைநிலை மக்கள், இடைநிலை மக்கள், உயர்நிலை மக்கள்னு பார்த்துருக்கோம். தன் மனதை கட்டுப்படுத்த முடியாதவன் கடைநிலை, தன் மனதை செல்வத்திற்காக கட்டுப்படுத்துகிறவன் இடைநிலை, தன் மனதை எப்பொழுதுமே சாத்வீகமாக வைத்திருப்பவன் உயர்நிலை. இந்த வர்மக்கலையை உயர்நிலை மக்களுக்கு தான் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது நியதி. உயர்நிலை அப்படின்னா தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த தெரிந்தவன், தான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கமோ இல்லையோ மக்களுக்கு நாம சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற இறை சிந்தனையில உள்ளவங்க தான் இந்த வர்ம சிகிச்சையவே கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சித்தர்கள் ஒரு கட்டளை இட்டிருக்காங்க. அதனால தான் நம்முடைய வைத்தியசாலை, அதாவது குடும்ப வாழ்வியல் வர்ம பயிற்சின்னு ஒரு தலைப்பில் கொடுக்குறோம். அது எப்படின்னா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை எப்படி வர்ம சிகிச்சை மூலமாக குணப்படுத்தலாம். இப்போ படீர்னு சாப்பிட்றோம், நெஞ்சு கரைச்சிக்கிட்டு இருக்கு, அப்போ அதை எப்படி சரிப்படுத்துறது? நெஞ்சு குழி வர்மம். இப்போ வாந்தி வருது, டங்குன்னு சரிப்படுத்தணும், நெஞ்சு குழி வர்மம். யூரின் வந்து சூடாக இருக்கு, அப்போ அதுக்கு நம்ம மூத்திர காலம். இந்த மாதிரி. அதே மாதிரி கை வலி இருக்கு, காக்காட்டை வர்மம். இந்த மாதிரி குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நம்ம வர்ம தடவல் மூலமாக எந்த மருந்தும் இல்லாமல் நம்மளை நாம் குணப்படுத்திக்கலாம்.
ஸோ இதை வந்து எப்படின்னா எல்லா வீட்லேயும் உள்ள அன்பர்கள் இந்த வர்மக்கலையை தெரிஞ்சுக்கிடணும். அப்படின்னா நமக்கு உடம்புல ஏற்படக்கூடிய எல்லா நோய்களையும் இந்த வர்ம சிகிச்சையின் மூலமாக முழுமையாக குணப்படுத்தலாம். இதைத்தான் நம்ம வந்து வர்ம தொழில் முறை பயிற்சியாக நம்ம கற்றுக் கொடுக்குறோம். எப்படி அப்படின்னா, நீங்கள் வர்மக்கலையை கற்று அதை நீங்கள் தொழிலாக பண்ணலாம். இந்த வர்மக்கலையை படிக்கும் பொழுது இதில் நீங்கள் வந்து ஒரு வர்ம ஆசானுக்குடைய அனைத்து தகுதியுமே நீங்கள் அடைஞ்சிடலாம். சரியா? இதே இது வந்து ஒரு குடும்பத்துக்கு உண்டான அடிப்படை வர்ம இலக்கு முறை அப்படிங்கிறது உங்களுக்கு 2 நாளையில் கற்றுக்கலாம். உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய வலி வேதனையை உடனுக்குடன் நம்ம எப்படி சரிப்படுத்துறது அப்படிங்கிற வர்ம பயிற்சியை 2 நாள் சிறப்பு பயிற்சியாக நம்ம வந்து வரக்கூடிய ஜூன் மாதம் 15, 16 2 நாளில் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இது மூலமாக உங்கள் வீட்டில் ஏற்படக்கூடிய வலி வேதனை நீங்கள் சரிப்படுத்திக்கணும். அதனால் வீட்டில் ஒருத்தர் கட்டாயமாக வர்மக்கலையை தெரிஞ்சிருக்கணும். சரியா? சரி, இப்போ நம்ம வர்ம மருத்துவத்துக்குள்ளே போகும். எல்லாரும் உங்களுக்குள்ள சப்ஜெக்ட் புக்கை எடுத்துக்கோங்க. மொத்தம் வர்ம புள்ளிகளானது படுவர்மம் 12, தொடுவர்மம் 96, மொத்தம் 108 வர்ம புள்ளிகள் உண்டு. பக்கம் 47 எடுத்துக்கோங்க. படுவர்மம் 12, தொடுவர்மம் 96, மொத்தம் 108 வர்மம். இதில் தலை மற்றும் கழுத்து பகுதியில் எத்தனை வர்மம் இருக்கு? 25 வர்மம் இருக்கு. மார்பு மற்றும் வயிற்று பகுதியில் 56, கையில் 15, காலில் 12. இதில் படுவர்மம் மொத்தம் 12. படுவர்மம் 12ல் 6 தலையில் இருக்கு, 6 நம்முடைய வயிற்று பகுதியில் இருக்கு. படுவர்மத்துக்கும் தொடு வர்மத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, படுவர்மம் அப்படிங்கிறது ஒரு சக்தியின் இருப்பிடம். எடுத்துக்காட்டுக்கு நம்ம வீட்டிலே மீட்ரு பெட்டி, மீட்ரு பெட்டி தான் படுவர்மம். ஒவ்வொரு சுவிட்சையும் தொடு வர்மம். அப்போ எல்லாத்தோட கண்ட்ரோல் அதுதான். அங்கே பிரச்சனைனா இங்கே எல்லாம் அடிபடும்.